Dindigul மாவட்ட முக்குலத்தோர் தேவர் சமுதாய நல சங்கம் வேலு நாச்சியார் சேனை சார்பாக வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு மாவட்ட தலைவர் அழகர்சாமி, வீரமங்கை வேலு நாச்சியார் சேனை மாவட்ட செயலாளர் டாக்டர் ஜெயவனிதா மணி, மாவட்ட செயலாளர் அறிவு, பொருளாளர் ரமேஷ், துணைத் தலைவர் பாஸ்கரன், ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர்கள் அன்புத்தேவர், பரமன், வக்கீல் மலைராஜா, ராஜா கணேசன், மாயாண்டி இளங்கோ, மண்டல செயலாளர் கண்ணன் பல்வேறு ஊர்களிலிருந்து இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்கத்தின் சேனையின் முக்கிய நிர்வாகிகள் தங்கப்பாண்டி, செந்தில்குமார், ஜெயக்குமார், உமா, மஞ்சுளா, கோமதி, கயல்விழி, பிரேமா, சத்யா, மாதவி, மலர்விழி, காஞ்சனா, மீனா, பிரியா, முத்துலட்சுமி குமரேசன், மலர் மாயாண்டி, முத்தீஸ்வரி, வசந்தி பரமன் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாருங்கப்பா, அப்பா இங்கிட்டு பாருங்க, அப்பா இந்த பக்கம் பாருங்க. ரைட்டு.
யாரு கொடுக்குறா யாரு வாங்குறானே தெரியல.
அதனால என்ன, யாரு கொடுத்தா?